Friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கூலுக்கு நம்ம பிள்ளைங்களை அனுப்பும்போது ஏதாவது நல்லா ஃபுல்ஃபில்லாக கொடுக்கணும் அப்படின்னு நினைப்போம் பார்த்தீங்களா? அந்த டைமில் மார்னிங்கே வந்து நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாக அதை கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது ஒரு ஸ்நாக்காக வந்து காஃபி கூட கொடுக்கும்போது செம சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் என் பிள்ளைங்களுக்கு எப்படி பண்ணுறேன், என்ன பண்ணுறேங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம வந்து கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க, ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. கடாய் சூடாகும் போது கொஞ்சமாக நம்ம ஆயில் ஊற்றிக்கோங்க. வெங்காயம் வதங்குற அளவுக்கு ஆயில் சூடாயிடுச்சு. ஒரே ஒரு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த ஆனியன் உள்ளே போட்டுக்கலாம். ஆனியன் வதங்கட்டும். இதுக்கு தக்காளி எதுவும் போடக்கூடாது. பார்த்தீங்கன்னா நான் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போடுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு பதிலாக கார்லிக் இந்த மாதிரி பவுடர் வாங்கி வச்சுருக்கேன். கார்லிக் ஜிஞ்சர் இந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். இது எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லையும் கிடைக்கும். வேணும்னா நீங்கள் அந்த மாதிரி கூட நம்ம போட்டுக்கலாம். இப்போ அந்த இருக்கிறதுனால நான் போடுறேன், அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் கட்டாயமாக இதை போடுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். அது இருக்குது, அதனால் நான் போட்டுக்கிறேன். இது கொஞ்சம் ஃப்ளேவர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் இருந்துச்சுன்னா ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இது கூட வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இதுக்கு வந்து ரொம்ப போட வேண்டாம், இதை பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு பவுடர் மாதிரி இருக்கும், அவ்வளோதான். இது நான் போடுறது முதல்ல வந்து ஜிஞ்சர் பவுட்ரு, அடுத்தது கொஞ்சமாக கார்லிக், இதே அளவுக்கு கார்லிக்கும் போட்டுக்கலாம். ரெண்டு பவுடரும் போட்டாச்சு. கார்லிக் ஜிஞ்சர் போட்டுட்டு லைட்டாக 2 நிமிஷம் வதக்கி விடுங்க. கூடவே கொஞ்சமாக நான் கரம் மசாலா போடுறேன். நீங்கள் வந்து சிக்கன் மசாலா வேணும்னா சிக்கன் மசாலா போட்டுக்கலாம். அது எல்லாமே நம்மளுடைய ஆப்ஷன் தான், எப்படி வேணாலும் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக கரம் மசாலா போட்டிருக்கேன். கட்டாயம் கரம் மசாலா போடணுமா? வேண்டாம். நான் சொன்ன மாதிரி சிக்கன் மசாலா போடுங்க. பிள்ளைங்களுக்கு அது பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த ஃப்ளேவரில் கூட நீங்கள் பண்ணலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஜீரகம் இருந்தால் ஜீரக பவுடர் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து மஞ்சத்தூள் போட்டாச்சு. எல்லாமே வதக்கிட்டு பாருங்க. இப்போ நான் 2 சின்ன சைஸில் 2 பொட்டேட்டோ எடுத்து நல்லா ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அவிச்சு பாயில் பண்ணி ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட நீங்கள் வந்து வெங்காயத்துக்கு கூட பொட்டேட்டோ தான் போடணுமான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. நீங்கள் வந்து கேரட்டு, பீன்ஸு அதையும் கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் வந்து பொட்டேட்டோ இன்றைக்கி போட்டிருக்கேன். கூடவே காரம் இப்போ நம்ம இன்னும் ஒன்றுமே போடல. இந்த பாருங்கள், காரத்துக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். காரத்தூள் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி காரத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தனி மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன், ஒரு 3/4 ஸ்பூன் போட்டிருக்கேன் தனி மிளகாய்த்தூள். கொஞ்சமாக தனியாத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. அது போட்டால் எப்போவுமே ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும். ஸோ அதுக்கும் கொஞ்சமாக இந்த அளவுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம வந்து உப்பு போடல, ஸோ உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு.
இப்போ போட்டு 2 நிமிஷம் எல்லா பச்சை வாடையும் போடணும் பார்த்தீங்களா. இதில் தண்ணி கிண்ணி எதுவும் ஊற்றிடாதீங்க. நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கிளறி விடுவோம். ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே சிம்லேயே போட்டுருங்க. இப்போ 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த மாதிரி வந்துடணும். உங்களுக்கு இது வந்து ஸ்டஃப் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். ஸோ கொஞ்சம் ஆறட்டும். இந்த ஸ்டவ்வையும் நான் ஆஃப் பண்ணிவிட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஸ்டஃபிங்க்கு முட்டை வந்து ரெடி பண்ண போகிறோம். முட்டையில் தான் நம்ம ஸ்டஃப் பண்ணி எடுக்க போகிறோம். ஒரு 2 இல்லைன்னா 3 முட்டை எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ நான் வந்து ஒரு 2 முட்டை போட்டுக்கிறேன். நான் இப்போ 2 முட்டை எடுத்திருக்கேன். தேவைன்னா அதுக்கப்புறம் இன்னொரு முட்டை கூட நம்ம போட்டுக்கலாம். ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிக்கலாம். கூடவே கொஞ்சமாக நான் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு 3 இல்லை 2 போதும். ஒரு 2 காஞ்ச மிளகா இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நுணுக்கி எடுத்துட்டு போல பொடி பண்ணி எடுத்திருக்கேன். அது மாதிரி நான் இது எப்போவுமே வச்சிருப்பேன். அதனால் உங்களுக்கு வந்து ஒரு 3/4 ஸ்பூன் வர்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி. இது வந்து நீங்கள் பார்க்கும்போது ஒரு ஃப்ளேவரும் கொடுக்கும். நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, பார்க்குறதுக்கு உங்களுக்கு எடுக்கும் போது சூப்பராக இருக்கும் பார்க்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், கலருக்காக மஞ்சத்தூள், ரொம்ப வேண்டாம், கொஞ்சமாக. இந்த முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட போகிறோம். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா பீட் பண்ணி வச்சுக்கணும். ஒரு ஸ்பூன் எடுத்து பீட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வந்து பீட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பீட் பண்ணி இதை நம்ம தனியாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிறது வந்து ப்ரெட்டில் தான் வந்து அதை எடுக்க போகிறோம். ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும் பிள்ளைங்களுக்கு. இப்போ நான் வந்து ஒரு 6 பீஸு ப்ரெட் எடுத்திருக்கேன். இந்த சைடில் இருக்கிறது மட்டும் எப்போவுமே ப்ரெட்டில் வந்து எடுத்துடணும், கட் பண்ணி நம்ம எடுத்துடலாம். ஓகே, இது நமக்கு தேவைப்படாது. ஃபஸ்ட்டில் வந்து மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து 8 பீஸ் எடுத்திருந்தேன். ஒரு 6 தான் எடுத்தேன். அப்புறம் கூட 2 எடுத்தாச்சு. மொத்தம் 8 பீஸையும் இந்த மாதிரி நீட்டாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா பாருங்கள், நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணி வைக்கிறேன். ரெண்டு ரெண்டாக வேணும். கொஞ்சம் ஸ்டஃபிங் நிறையவே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபுல்லாக எப்படி சொல்கிறது, உருளைக்கிழங்க நல்லா வந்து மசிச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு இந்த அளவுக்கு ஸ்டஃபிங் வந்து கரெக்டாக வைக்க முடியும். கொஞ்சம் இப்படி கல் உருண்டை உருண்டையாக போட்டிருந்தீங்கன்னா இந்த அளவுக்கு கரெக்டாக வராது. ஸோ இந்த அளவுக்கு நம்ம ஃபுல்லாக வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. மேலே ஒரு பீஸை வச்சு நல்லா வந்து டைட்டாக இந்த மாதிரி டைட் பண்ணிடுங்கண்ணே. பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து நான் ரெண்டாக போட போகிறேன். ஏன்னா ஃபுல்லாக போட்டால் ரொம்ப பெரிய பீஸாக இருக்கும் பிள்ளைங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு கத்தி வச்சு ஒரு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ 2 பீஸாக நமக்கு கிடச்சிரும் போட்டு எடுக்கிறதுக்கு. அவ்வளோதாங்க பாருங்கள். இந்த மாதிரி 2 பீஸாக கிடச்சிருமா? ஒரு ப்ரெட்டில் 2 பீஸ் வந்துடும். மீதி இருக்கிறது எல்லாத்தையுமே இந்த மாதிரி நம்ம போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நான் வந்து போட்டு எல்லாத்தையுமே ப்ரெட் பீஸை எடுத்து வச்சாச்சு. பேனை வந்து சூடு பண்ணலாம். இது வந்து ரொம்ப எண்ணெய் ஊற்றி நிறையா போட்டு பொரிச்சு எடுக்கக்கூடாது. நம்ம வந்து இது ஷாலோ ஃப்ரை தான். ரெண்டே 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றினாலே உங்களுக்கு போதும். ரொம்ப போட்டுட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதில்லை, அவ்வளோ போதும். லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடாகட்டும்.
அவ்வளோ, நல்லா சுற்றி விட்டுக்கோங்க. இப்போ வந்து 4 பீஸ் நம்ம, அதாவது 8 ஸ்லைஸ் பிரெட் எடுத்திருக்கேன். அது போக மீதி நமக்கு வந்து நான் 2 பொட்டேட்டோ எடுத்ததில் கொஞ்சம் இருக்குது. இதை வந்து இன்னொரு இது கூட போடலாம். தேவைன்னா நம்ம இன்னொரு பீஸ் கூட எடுத்துக்கலாம். ஓகே, இது இருக்கட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. நல்லாவே நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம் இந்த மாதிரி டிப் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், நம்ம வச்சுருந்த எக்கில் டிப் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை வந்து சிம் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்களேன் பிள்ளைங்களுக்கு. இது நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு தான் போடணும் கிடையாது. நீங்கள் பொரியல்லாம் பண்ணியிருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பொரியலையே வச்சுக்கோங்க, ஒன்றும் இல்லை. இப்போ நான் வந்து என்கிட்ட பொரியல் இல்லை, அதனால் அதாவது நீங்கள் ஃப்ரைலாம் வச்சுருந்தீங்கன்னா அதே நீங்கள் போடுங்க, சூப்பராக இருக்கும். நான் இப்போ வந்து நல்லா சிம் பண்ணிட்டேன். இந்த மல்லித்தலை போட்டிருக்கிறதுனால பார்க்க அப்படி ஒரு க்ரீனிஷாக. இதில் நீங்கள் வந்து இந்த மாதிரி தான் நீங்கள் வெட்டணும்னு கிடையாது, கட் பண்ணணும்னு. இதில் வந்து ரவுண்ட் ஷேப்பில் கூட நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நீங்கள் காலையில் பிள்ளைங்களுக்கு நீங்கள் மத்தியானம் லஞ்சுக்கு ஏதாவது பொரியல் பண்ணியிருந்தீங்கன்னா அதை உள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணிவிட்டு வெளியில் மட்டும் இந்த மாதிரி எக்கை வச்சு நீங்கள் பண்ணிடலாம். ஒரு 4 எக்கு 4 பீஸ் நான் இப்போ வச்சுட்டேன். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஏன்னா வந்து உடனே கருகிரும். வெயிட் பண்ணலாம். இப்போ கீழே வந்து லைட்டாக வந்து நமக்கு முட்டை வெந்துச்சு, அப்படி மாற்றி போட்டுக்கோங்க. நம்ம போட்டிருக்க ஆயில் பாருங்களேன், எதுவுமே குடிச்சிருக்காது, அதே மாதிரி தான் இருக்கும் அந்த ஆயிலும். ஈஸியாக இருக்கும். அதை இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். அதுக்கு முன்னால் நான் இப்போ கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு இன்றைக்கி கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நம்மளுடைய கிளாட் ஃபேஷன் வந்து ஆரம்பித்து கரெக்டாக 1 இயர் ஆயிடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு ஆனிவர்சரிக்காக நம்ம சூப்பரான இந்த சாரீஸ்லாம் நம்ம வந்து சேல்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த சாரீ வந்து பத்மாவதி சாரீஸு. இது வந்து 630 ருபீஸ்க்கு நம்ம வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா 540 ருபீஸ், 90 ருபீஸ் நம்ம மைனஸ் பண்ணி டிஸ்கவுண்ட்டில் 540 ருபீஸ்க்கு நம்ம கொடுக்கோம். ஸோ நல்ல ஒரு சூப்பரான ஒரு சான்ஸு உங்களுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. சாரீக்கு வந்து வித் ப்ளவுஸோட வரும். இது ப்ளவுஸ் கிடையாது. ஆக்சுவலாக நீங்கள் வந்து ஃபுல் வீடியோ நம்ம கிளாட் ஃபேஷன் யூடியூப் சேனலில் கொடுத்துருப்பேன். அதை நீங்கள் செக் பண்ணீங்கன்னா சாரியோட முந்தி என்ன, ப்ளவுஸ் என்ன எல்லாமே டீட்டெயிலாக இருக்கும். இது போக உங்களுக்கு வந்து நிறைய அந்த சாட்டினில் பிளெயின் சாரீ வித் ப்ளவுஸோட இருப்பாங்க. அந்த சாரீலாம் கூட நம்ம 470 கொடுத்ததெல்லாம் இப்போ வந்து கம்மி ரேட்டு கொடுத்துருக்கோம். செம சூப்பராக இருக்குது. 430க்கு கொடுக்குறோம். ஸோ எல்லா சாரீஸுமே நீங்கள் பாருங்கள். இந்த 2 வெரைட்டி உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டில் கொடுக்கும். பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் www.gladfashions.comங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம அதுக்குள்ளே வெந்துச்சு பாருங்க. நம்ம ப்ரெட்டை ஒரு தடவை நீங்கள் இப்படி கொஞ்சம் பார்த்துட்டு போட்ட வேண்டியதான். செம்மையாக இருக்குது. வாசனையும் பாருங்கள், அவ்வளோ ஒரு அழகாக. இதுக்கு இந்த அடுத்தது போடும்போது நீங்கள் எதுவுமே நீங்கள் ஆயில் ஊற்றவே வேண்டாம். இதே ஆயிலே நீங்கள் அப்படியே போட்டு டிப் பண்ணி போட்டுற வேண்டியதான். எடுத்துடலாம்.
இதை பார்க்கும் போதே உங்களுக்கு வேறு லெவலில் தெரியணும். பிள்ளைங்களுக்கு நம்ம இதை கொடுக்கும்போது பிள்ளைங்க ஆட்டோமேட்டிக்காக ஐயோ சூப்பராக மம்மி ஏதோ பண்ணியிருக்காங்கன்னு உங்கள் பிள்ளைங்க வந்து எக்லாம் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. மீதி ஒரு 4 பீஸ் இருக்குது பாருங்கள். பிள்ளைங்களுக்கு ஒரு 2 பீஸ் இது சாப்பிட்டாலே உங்களுக்கு நல்ல பிள்ளைங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆயிரும். அடுத்ததையும் நம்ம பாருங்கள், என்ன நான் ஆயில் ஊற்றவே இல்லை, அதே ஆயிலில் தான் திரும்பி நான் டிப் பண்ணி போட போகிறேன். கரெக்டாக 2 முட்டை நீங்கள் போட்டிங்கனாலே உங்களுக்கு கரெக்டாக ஒரு 8 பீஸ்க்கு நம்ம போடுறோம் பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம திங்க் பண்ணணும், டிஃப்ரெண்ட்டாக பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுக்கணும். செகண்ட் பேட்ச் நம்ம எல்லாம் போட்டு எடுத்தாச்சு பாருங்கள். இந்த சைட்லலாம் உங்களுக்கு வரவே செய்யாது, சூப்பராயிரும். எவ்வளோ சூப்பராக. ஆயிலும் நம்ம போட்ட அந்த 2 ஸ்பூன் ஆயிலுக்கு மேலே எதுவுமே நம்ம ஊற்றவே இல்லை. செம சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ டேஸ்ட் பார்க்க போகிறோம். இதை வந்து நான் டொமேட்டோ சாஸ் கூட சாப்பிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இன்னைக்கு ஈவினிங் நமக்கு வந்து சூப்பரான ஸ்நாக் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எனக்கு 2 பீஸு, மீதி 3 3 6 பீஸ் வந்து பிள்ளைங்களுக்கு. ஓகே, நம்ம இப்போ டேஸ்ட் பார்த்துலாமா? பாருங்கள். இதை எடுத்து சாஸில் லைட்டாக டச் பண்ணி சாப்பிடுங்க, செம்மையாக இருக்கும். நான் சாப்பிடும் போதே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நீங்கள் சாப்பிடும் போதே எங்களுக்கு சாப்பிடும் போல இருக்குன்னு. உண்மையிலேயே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிள்ளைங்களுக்கு கட்டாயமாக செஞ்சு கொடுத்துட்டு உங்கள் ஃபீட்பேக் என்னங்கிறத சொல்லுங்கள். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். சூப்பரான ரெசிபி. இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.